நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடுங்க. 2.75, அதாவது 2.75 சென்ட்டில் கணக்கம்பாளையம் பிரிவுக்கு பக்கத்துலேயே ஒரு சூப்பரான வீடு வந்திருக்குதுங்க. வீடு ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. எலிவேஷன் ஒர்க் ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ தான் இந்த வீட்டை பற்றியான முழு தகவலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நான் உங்கள் வெங்கடேஷ் பேசுகிறேன், திருப்பூர் ரியல் எஸ்டேட் யூடியூப் சேனல்லேருந்து. இதுதான் அந்த வீடுங்க. 30க்கு 40 பாருங்க. உங்களுக்கு 2.75 சென்ட்ல சூப்பராக கட்டியிருக்காருங்க. உங்களுக்கு கேட்டு பெரிய கேட்டு போட்டு கொடுத்துருக்காருங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே உள்ள டைல்ஸ் ஒர்க்கு எல்லாமே முடிஞ்சுதுங்க. டோர் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் தேக்கில் செஞ்சுருக்காருங்க. கிரானைட் டைல்ஸ் போட்டிருக்காருங்க படிக்கட்டுக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் எல்லாமே பண்ணியிருக்காருங்க. வெளியே ஒரு அவுட்டர் பாத்ரூம் வச்சு கொடுத்துருக்காருங்க. வேலையெல்லாம் முடிஞ்சதுங்க. கணக்கம்பாளையம் பிரிவுக்கு பக்கத்தில் எஸ்பிகே நகரில் இருக்குதுங்க. சக்தி விக்னேஸ்வராக்கு ஆப்போசிட்டுங்க. நிறைய பேத்துக்கு தெரியும், பிஎன் ரோட்டில் கணக்கம்பாளையம் பிரிவு பஸ் ஸ்டாப் கிட்ட இருக்கிற சக்தி விக்னேஸ்வரா ஸ்கூலு. ஸோ வந்து பாருங்க. விலை 52 லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாங்க. லோன் அவைலும் பண்ணி தராருங்க. ஹால் 11க்கு 20ங்க. கம்ப்ளீட்டாக நல்லா இருக்குது பாருங்க. அதாவது டிவிக்கான கபோர்டுங்க, பூஜை ரூமுக்கான கபோர்டு, செல்ஃப் எல்லாமே வச்சு கொடுத்துருக்காருங்க. மேலே ஃபால் சீலிங் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காருங்க. ரொம்ப நல்லா இருக்குதுங்க. சூப்பராக இருக்குதுங்க வீடு. அதே மாதிரி கிச்சன் பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்கிற சைஸில் கிரானைட்டும் ஸ்லாப்பும் வச்சு கொடுத்துருக்காருங்க. டைல்ஸ் 10 அடி மட்டத்துக்கு கொட்டியிருக்கிறாருங்க. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்க. மிஸ் பண்ண வேண்டாம். ரொம்ப அருமையான வீடுங்க. கணக்கம்பாளையம் பிரிவு பிஎன் ரோட்டுக்கு ரொம்ப பக்கங்க. பிஎன் ரோட்டுக்கு வேணும்னு சொல்கிறீங்க, உடனடியாக இந்த வீட்டை பார்க்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் கேட்குறது 10க்கு 16 பெட்ரூம் கேட்டீங்க. இந்த வீட்டில் 10க்கு 16 பெட்ரூம் இருக்குதுங்க. ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. மிஸ் பண்ண வேணாம். இன்னொன்று 2 பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் வச்சிருக்கிறாருங்க. ஸோ மொத்தம் 3 பாத்ரூம் இருக்குதுங்க. நல்லா இருக்குதுங்க. அதே மாதிரி நம்மக்கிட்ட 17.5 லட்சத்துலேருந்து வீடு கட்டி கொடுக்குறேங்க. இனிஷியல் 1 லட்சம் இருந்தால் போதும். அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னாலும் நீங்கள் கால் பண்ணுங்க, டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது எங்கேன்னு கேட்டிங்கன்னா பெருமாநல்லூர்லேருந்து கோபி ரோட்லிங்க, தட்டாங்கோட்டைக்கு அடுத்த பஸ் ஸ்டாப்பில் வள்ளிபுரம் சைட்டில் பண்ணி கொடுக்குறேங்க. ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கினா போதும். இனிஷியல் 1 லட்ச ரூபா வந்தால் போதும், 17.5 லட்சத்தில் வீடு கட்டி கொடுக்குதுங்க.
அது கட்டித்தான் கொடுக்குறேங்க. ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம், ஃபோன் பண்ணுங்கள். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா கபோர்டு இருக்கலாம், ரொம்ப நீட்டாக ரொம்ப டிசைனு கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குதுங்க. அடுத்த பெட்ரூம் பாருங்கள், 10க்கு 11ங்கிற சைஸில் பண்ணியிருக்கிறாருங்க. அதுக்கும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காருங்க. ஸோ வீடு ரொம்ப சூப்பராக இருக்குது, மனசுக்கு திருப்தியாக இருக்குதுங்க. உடனடியாக இந்த வீட்டை நீங்கள் சொந்தமாக்கிக்க கால் பண்ணுங்கள். நான் உங்கள் வெங்கடேஷ் பேசுகிறேங்க. அதே மாதிரி நம்ம சேனலை ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து நீங்கள் லைக் போட்டால் தான் தொடர்ந்து இந்த வீடியோஸ்லாம் வரும், அப்டேட் பார்த்துக்கலாங்க. உங்களுக்கு தேவையான பட்ஜெட்டில் வரும். அவசர விற்பனையில் நிறைய வரப்போகுதுங்க. தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.